பள்ளி மாணவர்களின் திறமைக்கேற்ற வகையில் கல்விகளை கற்றுத்தர வேண்டும் எனவும், மாணவர்கள் எல்லோருக்கும் சம கல்வி வழங்கினால் மட்டுமே கல்வியில் முன்னேற முடியும் எனவும் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
பதினான்கு முதல் பதினெட்டு வயது உடைய இளைஞர்கள் இரண்டாம் வகுப்பு தமிழை கூட உச்சரிக்க முடியவில்லை என கல்வியல் அறிக்கை மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து கல்வியாளர் கஜேந்திர பாபு நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார், இப்போ வந்து மாணவர்கள் வந்து கல்வி கூட தமிழை உச்சரிக்க கூட முடியவில்லைன்னு சொல்லிட்டு கல்வி அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முதல்ல
பொதுவாக ஒரு அறிக்கையை தயார் செய்பவர்கள், புள்ளி விவரங்களை சேகரிக்கக்கூடியவர்கள், அவர்களால் ஒரு தீர்வு சொல்லணும், காரணம் சொல்லணும். காரணமும் சொல்லாமல் தீர்வும் சொல்லாமல் நான் பிரச்சனையை மட்டும்தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறேன், பிரச்சனை என்னன்னு மட்டும்தான் நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்றது முதல் கேள்வி நாம் எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்குது. பொதுவாக அரசு பள்ளிகளாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, வகுப்புக்கு ஒரு ஆசிரியர், பாடத்திற்கு ஒரு ஆசிரியர்கள் கொடுத்தார்களா அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. கற்றலுக்காகத்தான் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்குள்ளே வர்றாங்க. ஒன்றாம் வகுப்புக்குள் வருகின்ற பொழுதே அந்த குழந்தைங்க படிக்கிறதுக்காக வரும் பொழுது அந்த குழந்தைகளுடைய மனநிலையை புரிந்து கொண்டு, அந்த குழந்தைகளுடைய சமூக சூழலை புரிந்து கொண்டு, எத்தகைய சிக்கலிலிருந்து வருகிறார்கள், என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு நாம் அந்த குழந்தைகளிடம் கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டில் ஈடுபட்டோமா என்பதுதான் முதல் கேள்வி. வகுப்பறை அப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு குழந்தைக்கு கற்றல் செயல்பாடில் சிக்கல் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சிக்கலை அந்த குழந்தை வந்து மீண்டு வருவதற்கு, அந்த சிக்கலிலிருந்து மீண்டு வந்து அந்த குழந்தை படிப்பதற்கு எந்த வகையான உதவிகளை நாம் செய்தோம்? இதுதான் கண்டினியூஸ் அண்ட் காம்ப்ரிஹென்சிவ் எவாலுவேஷன் சொல்லுவாங்க. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு நாளும் எந்த வகையில் முன்னேறி இருக்கு, எப்படி முன்னேறி இருக்கு. புத்தகத்தையே தொடமாட்டேன்ற சொல்ற குழந்தை புத்தகத்தை தொட ஆரம்பித்திருக்கு, எழுதவே மாட்டேன்னு சொல்ற குழந்தை எழுத ஆரம்பித்திருக்கு. இப்படித்தான் வந்து கற்றல் செயல்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா குழந்தைகளும் எடுத்த உடனே புத்தகத்தை திறக்காது. இப்படியெல்லாம் செய்யாமல் எண் எழுத்து என்று ஒரு இலக்கை நாம் வைத்துக்கொண்டு இத்தனை எண்கள் தெரியுமா, இத்தனை எழுத்துக்கள் தெரியுமா என்ற அந்த இலக்கை அடைந்தார்களா அடையலா என்று மட்டுமே நாம் மதிப்பீடு செய்துவிட முடியுமா என்பது மிக முக்கியமான கேள்வி. எனவே வகுப்புக்கு ஒரு ஆசிரியர், பாடத்திற்கு ஒரு ஆசிரியர் என்கின்ற வகையில் சமமான கற்றல் வாய்ப்பை அனைவருக்கும் உத்தரவாதப்படுத்தும் பொழுதுதான் மெய்யான கல்வி என்பது சாத்தியப்படும்.
தொடர்ந்து மாணவர்களின் திறமைக்கேற்றவாறு கல்விகளை கற்றுத்தர வேண்டும் எனவும் தெரிவிக்கின்றனர். News seven Tamil செய்திகளுக்காக செய்தியாளர் லக்ஷ்மணுடன் ஒளிப்பதிவாளர் கலைவாணன்.